கோபம் கவலை என்பது அன்பின் வெளிப்பாடா? மகிழ்ச்சி துக்கம் இரண்டையும் சமமா பார்ப்பது ஞானமா? அதாவது அன்புங்கிறது பொதுவாக எல்லாருமே ஒரு என்ன சொல்லிடுவாங்கன்னு சொன்னால், அன்பு தான் இறைவனே, அன்பு தான், அன்பு மயமாகவே இருக்கணும், எப்போவும் அன்பாகவே இருக்கணும். இப்போ இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு நடக்க முடியாத ஒன்றை பற்றி பேசுகிற மாதிரி. உண்மையிலே எல்லா எமோஷனுமே தோன்றி மறையக்கூடியது. அன்பாக இருந்தாலும் சரி, வருத்தமாக இருந்தாலும் சரி, கவலையாக இருந்தாலும் சரி, எல்லாமே ரியாக்ஷன் தான். அது வந்து ஒரு பெர்மனெண்ட்டாக ஒன்றுமே கிடையாது. அன்பில் எப்போவுமே அன்பாகவே யாருமே இருக்கவே முடியாது. நம்ம ஒரு ஐடியாலஜிக்கலாக வச்சுருக்கோம், அன்பு எப்போவுமே அன்பாகவே இருக்கணும், அன்பே கடவுள், இப்படி எல்லாமே சில ஐடியாலஜி வச்சுருக்கோம். அதெல்லாம் தவறானது, அப்படியெல்லாம் சாத்தியமே இல்லை. இப்போ ஒருத்தர் வந்து உங்களுக்கு பிடித்த மாதிரி நடந்தாருன்னு சொல்லி சொன்னால் அவர் மேலே உங்களுக்கு ஒரு அன்பு ஏற்படும். அப்படி ஒருத்தர் யார் மேலெல்லாம் அன்பு இருக்கோ அவர் உங்களுக்கு பிடித்தமான அப்படி நடக்கலைன்னா அவர் மேலே அன்பு வராது. அதெல்லாம் ஒரு ரியாக்ஷன் தான். உங்களுக்கு என்ன மாதிரி சூழ்நிலை இருக்கோ சூழ்நிலை சம்மந்தப்பட்ட ஒரு ரியாக்ஷனுக்கு பேர் தான் அன்புங்கிறது. அதனால் அன்புங்கிறது ஒரு ஆதாரமான ஒரு அம்சம் கிடையாது. எல்லா எத்தனையோ விதமான அம்சம் மாதிரி அன்பும் ஒரு அம்சம் தான். அது இருக்கிற அம்சத்தில் அன்புங்கிறதே இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கலாம், அவ்வளோதான். ஆனால் அதுவும் கூட ஒரு ரியாக்ஷன் தான். மகிழ்ச்சி துக்கம் இரண்டையும் சமமாக பார்ப்பது தான் ஞானமா? இப்போ ஞானம்ங்கிறது வந்து நீங்கள் எல்லா எமோஷனுமே சமங்கிறது இல்லை, இயற்கைன்னுட்டு எடுத்துக்கணும். இந்த சூழ்நிலையில இப்படி தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு வருத்தமான சூழ்நிலை வருத்தம் ஏற்படத்தான் செய்யும். ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் எல்லாருக்கும் மகிழ்ச்சி ஏற்படத்தான் செய்யும். இது இயற்கை. அப்படி ஒரு இயற்கை எல்லா எமோஷனுமே இயற்கையானதுன்னு எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் சரி பண்ணுறதுக்குள்ள முயற்சியே இருக்காது. அப்போ நம்ம எமோஷனை பொறுத்தளவில் சரி பண்ணுறதுக்குன்னு சொல்லி எந்த ஸ்கோப்புமே இல்லாதபடி எல்லாமே இயற்கை தானே எடுத்துட்டிங்கன்னா இயற்கை போய் எப்படி சரி பண்ணுறது? ஒரு செயற்கையாக இருந்துன்னு சொன்னாலே நம்ம அதை கொஞ்சம் மாற்றி அமைச்சிக்கிட்டுறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதனால் அந்த அகத்தை பொறுத்தளவில் எது வந்தாலும் அந்த இயற்கை தானே விட்டுட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதை வந்து அப்போ தான் நீங்கள் அதை உண்மையாக எடுத்துக்கிறீங்க. அப்படி எடுத்துக்கிட்டதுக்கு பேர் தான் ஞானம்னு நம்ம சொல்கிறோம்.